ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அதிர்ச்சி. துவரம் பருப்பு, பாமாயில் விநியோகம் நிறுத்தப்படுகிறதா? மாநிலம் முழுவதிலும் செயல்பட்டு வரும் அரசு நியாய விலை கடைகளில் பாமாயில் மற்றும் துவரம் பருப்பு விநியோகத்தை நிறுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் ரேஷன் கடைகளின் மூலம் அத்தியாவசியமான பொருட்கள் இலவசமாகவும் மலிவு விலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் ரேஷன் கடைகளின் மூலமாக பொதுமக்களுக்கு அரசு பல உதவிகளையும் வழங்கி வருகிறது. நிவாரண நிதி மற்றும் பொங்கல் பரிசு போன்றவையும் ரேஷன் கடைகள் மூலமாகவே பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. தமிழக ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசி, மண்ணெண்ணெய், சீனி, துவரம் பருப்பு, கோதுமை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு விநியோகத்தை நிறுத்தப் போவதாக வெளியாகியிருக்கும் செய்தி பொதுமக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ரேஷன் கடையில் பாமாயில் 25 ரூபாய்க்கும் மற்றும் துவரம்பருப்பு 30 ரூபாய்க்கும் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது சமூக வலைதளங்களில் ரேஷன் கடைகளில் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வந்த பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு விநியோகம் முற்றிலும் நிறுத்தப்படுவதாக செய்திகள் உலா வருகின்றன. இதை பார்த்த அன்றாடம் கூலி வேலைக்கு சென்று வாழ்க்கை நடத்தும் பெரும்பாலான ஏழை மக்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடைகளில் பாமாயில் ரூபாய் 100க்கும், சன்ஃபிளவர் ஆயில் ரூபாய் 120க்கும், கடலை எண்ணெய் ரூபாய் 180 முதல் 230 வரையிலும், தேங்காய் எண்ணெய் ரூபாய் 200 முதல் 280 வரையிலும், நல்லெண்ணெய் ரூபாய் 280 முதல் 350 வரையும் விற்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏழை எளிய மக்கள் ரேஷன் கடைகளில் 25 ரூபாய்க்கு மலிவு விலையில் வழங்கப்பட்டு வந்த பாமாயிலை சமையலுக்கு பயன்படுத்தி வந்தனர். அதேபோல் துவரம்பருப்பு மளிகை கடைகளில் ரூபாய் 200 வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் ஏழை மக்கள் ரேஷன் கடைகளில் ரூபாய் 30க்கு மலிவு விலையில் விற்கப்படும் துவரம்பருப்பை தங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி வந்தனர். தற்போது பரவி வரும் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் விநியோகம் நிறுத்தப்படும் என்ற செய்தி ஏழை மக்கள் வாழ்க்கையில் பேரிடையாக அமைந்துள்ளது.